அப்போ இந்த ஆற்றலை நமக்கான ஆரோக்கியமான ஆற்றலை நம்ம பயன்படுத்தணுமா வேண்டாமா? அந்த ஆற்றல் எந்த அளவுக்கு அந்த தொழிலை முடிக்கிறதுக்கு உதவுதோ அதே நேரத்துல அசையாம கொள்ளாம ஒரே மாதிரி முன்னாடியே குனிஞ்சிட்டு இருந்தா எங்கெல்லாம் வலிக்கும்? எல்லா இடத்துலயும் வலிக்கும். முக்கியமா கழுத்துல சவ்வு பிதுங்கிரும், முதுகுல டிஸ்க் பல்ஜ் ஆயிரும். அதே தான் இங்கிலீஷ்ல சொல்றேன், சரிங்களா? அப்போ நம்ம முதுகெலும்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரும்பாலான இந்த இந்த சபமாக்களுக்கு இருக்கிற பிரச்சனை கழுத்து வலி, இடுப்பு வலி. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கையாவது உங்கள் இரண்டு கைகளையும் தோள்பட்டைக்கு மேல உயர்த்துங்க. உங்களுடைய கழுத்தை கொஞ்சம் அப்படி பின்னாடி பார்த்து மேல உள்ள ரூஃபை ஒரு இருபது வரைக்கும் எண்ணிட்டு திரும்ப நேரா வாங்க. இடுப்புல கையை வச்சு கொஞ்சம் இடுப்பை பின்னாடி வளைச்சி கொஞ்ச நேரம் ஒரு இருபது வரைக்கும் எண்ணிட்டு திரும்ப நேரா வாங்க. மல்லாந்து தரையில படுத்துட்டு செவுத்துக்கு மேல ரெண்டு காலையும் தூக்கி ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வைங்க. வச்சீங்கன்னா எம்ஆர்ஐ எடுக்க வேண்டாம், சிடி ஸ்கேன் போக வேண்டாம், ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம எடுத்துட்டு அந்த சவ்வு பிதுங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏதாவது குழப்பத்தை பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி சுகமாச்சா? சவ்வு பிதுங்கி இருக்கு. வெளியில இருக்கக்கூடிய ஒரு உடலையே அந்த காலத்துல போட்டோ எடுக்க அனுமதிக்க மாட்டாங்க. குழந்தைய போட்டோ எடுக்காத, சின்ன குழந்தைய. ஏன்னா போட்டோங்கிற கதிர்வீச்சு, உள்ள இருக்கக்கூடிய எலும்பு நரம்புகளை ஒரு ஒரு கதிர்வீச்சு உள்ள போய் அது வந்து ஒரு படம் பிடிச்சு காட்டுதுன்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் துல்லியமாக பார்த்து சரி பண்றதுக்காக பாக்குறோம்னு. பெரும்பாலான எடுக்கிற டெஸ்ட்ல நூத்துல தொண்ணூறு சதவீத டெஸ்ட் அவசியம் இல்லாம எடுக்கக்கூடிய, நம்மளுடைய அவசரத்துக்காக எடுக்கக்கூடிய, நமக்கு அப்படி எடுத்தாதான் நம்ம பெரிய வகையில சரியாக நம்ம நம்புறதுனால நம்ம நம்பிக்கைக்காக எடுக்கக்கூடிய பரிசோதனை தான். நூத்துல ஒரு பத்து தான் அவசியமான பரிசோதனை. அப்ப முடிஞ்ச வரைக்கும் நிறைய கதிர்வீச்சுக்கு உடம்பு உட்படுத்துவது தம் அடிக்கிறதை விட ரொம்ப மோசமானது. அப்போ இவ்வளவு பாதிப்புகள் நமக்கு இருக்குதுன்றது நமக்கு தெரியாமலே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரிதான்.